எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எம் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாகுதல் கண்டேன் என்ற புரட்சி கவிஞன் பாரதிதாசன் வரிகளை தொட்டு நம்முடைய அருந்ததியர் சமுதாயத்தில் பயின்று கொண்டு இன்றைக்கு அரசு வேலைக்கு சென்றிருக்கின்ற நம்முடைய குழந்தைகளுக்கு பாராட்டி தெரிவிக்கும் விதத்திலே அவர்களை எல்லாம் கௌரவப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து அவர்களை இங்கே வரவழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய உறுப்பினர், நீண்ட நெடிய கால போராளி, நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் பெறுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிற அன்பிற்குரிய நண்பர், மன்னிக்கவும் தம்பி செல்வகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே எனக்கு முன்பாக பேச வேண்டும், நான் அவருக்கு பின்பாக பேச வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட எனக்கு முன்பாக அவர் பேசிவிட்டார். நான் உள்ளபடியே சொல்கிறேன், இந்த சமுதாயத்திற்கு நாம் பாதுகாப்பாக இருப்பதாக சொல்லிக் கொண்டாலும் கூட நமக்கு உயிரிய உயர் பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு மனித தெய்வம் நம்முடைய ஐயா கொங்கு ஈஸ்வரன் என்பதை நான் இந்த நேரத்திலே ஏதோ அவருடைய முகஸ்துதிக்காக சொல்லவில்லை. அவர்தான் முதல் முதலாக இந்த தாழ்த்தப்பட்டோர் சமுதாயத்தில் இருக்கிற அருந்ததியர் சமுதாயம் உயர்நிலைக்கு வர வேண்டும் என்று நமக்கு கட்டி கூடியிருக்கிற ஒரே ஒரு தலைவர் நம்முடைய ஐயா கொங்கு ஈஸ்வரன் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு நம்முடைய சமுதாயத்தின் மீது யாரோ சொல்லுகிறார்கள், அவர்கள் கொங்கு வேளாளர்கள், இவர்கள் அருந்ததியர்கள், இவர்கள் அடித்துக் கொள்வார்கள், இவர்களுக்கெல்லாம் வேலை வழக்கு கொடுப்பதுதான் என்ற ஒரு நிலையை உடைத்தெறிந்துவிட்டு இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்றத்திலே முதல் குரல் கொடுத்தார். நீங்கள் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள், அது பத்தாது, ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே கொடுத்த முதல் குரல் ஐயா ஈஸ்வரன் அவர்கள். ஆகவே ஐயா அவர்களே, காருள்ளளவும் கடல் நீருள்ளளவும் எங்கள் சமுதாயம் இருக்கின்ற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். உள்ளபடியே நான் பல்வேறு கூட்டங்களிலே பொள்ளாச்சியில கலந்து கொள்கிற நேரத்திலே அதை குறித்து கூட சிலர் கருத்துக்களை திரித்து வெளியிட்டார்கள். இருந்தாலும் கூட நான் இந்த நேரத்திலே ஐயாவை வைத்துக் கொண்டு நம்முடைய சமுதாயத்திற்கும் அந்த ஐயாவுடைய சமுதாயத்திற்கும் எவ்வளவு பின்னி பிணைந்திருக்கிற ஒரு உறவு நெருக்கம், ஒரு உறவு என்று சொன்னால், இப்படி செம்மண்ணிலே ஒரு நீர் கலந்திருக்கும், அது நீர் தனியாக தெரியாது, செம்மண்ணுடைய கலரும் தெரியாது, செங்குளத்து நீர் போல என்று சொல்வார்கள். அதே போலத்தான் வட மாநிலங்களில் இருக்கிற சூழ்நிலை வேறு, தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வேறு. ஆனால் மேற்கு மாவட்டங்களில் இருக்கிற சூழ்நிலை கொங்குவேளாண் சமுதாயத்தை நாம் சார்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களும் நம்மை நம்பித்தான் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த இரண்டு சமுதாயம் இரண்டரை கடந்து வாழ்க்கையை முன்னேறிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு கிராமத்தில் இருக்கேன்னு சொன்னால் அந்த கிராமத்திலே அதிக அளவிலே கொங்குவேளாளர் இருந்தாலும் கூட நம்முடைய சமுதாயத்தை அரவணைப்போடு அழைத்து சென்று நமக்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் படைத்தவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிலர் நடக்கலாம். ஆனால் உள்ளபடியே இந்த சமுதாயத்தை தவிர்த்து நமக்கு பாதுகாப்பு இல்லை. நம்முடைய சமுதாயத்தை தவிர்த்து அவளுக்கு நெருக்கமான உறவுகள் யாரும் கிடையாது என்பதுதான் வரலாற்று ரீதியான உண்மை. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நாம் படித்து வந்திருக்கிறோம், இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறோம். அந்த முன்னேறி இருப்பதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருந்த காலகட்டத்திலே நம்முடைய குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஓரளவுக்கு பொருளாதாரத்தை நமக்கு உதவி செய்து நம்மையும் இந்த அளவிற்கு உயர்த்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்று சொன்னால் ஐயா இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் சமுதாயம் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நிலைக்கு வந்திருக்கிறோம். இந்த நிலைக்கு வந்த நேரத்திலே நாம் இன்றைக்கு ஒரு காலகட்டத்திலே சுப்பன் மகன் குப்பனுக்கு, அதே போல சுப்பால் மகன் ராமனுக்கு, ராமன் மகன் சுப்பானுக்கும் கல்யாணம் என்று போடுவார்கள். ஆனால் இன்றைக்கு சுப்பன் மகன் இன்றைக்கு படித்திருக்கிறான், எம் ஏ படித்திருக்கிறான், பி ஏ படித்திருக்கிறான். இங்கே வந்திருக்கிறானே தம்பி சென்னை சிவா, அவன் எம் ஏ பிஎல் பிஎல் படித்திருக்கிறான். அதே போல கனிமொழி வந்திருக்கிறான் சொன்னால் எம் ஏ எம்பிஎல் படித்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய செல்வகுமார் வந்திருக்கிறான் சொன்னால் அவர் எம் ஏ படித்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நிலையிலேயும் நாம் கல்வி தரத்தை முன்னெடுத்திருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு நாம் உயர்வு பெற்றிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் முதலாக இந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி முதல் குரல் கொடுக்கிற நேரத்திலே நமக்கான குரலை அங்கீகாரம் செய்த ஒரு இயக்கம் நம்முடைய ஐயா கொங்கீஸ்வரன் என்பதை மறந்துவிட முடியாது. இன்றைக்கு தலைவர் மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு காரணமாக இங்கே பேசிய நம்முடைய வருவாய்த்துறை ஆய்வாளர் சொன்னார்கள், தலைவர் கலைஞருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தான் எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் என்று சொன்னார்கள். அந்த அங்கீகாரம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம் சொன்னால், அந்த தலைவர் இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்தை யாரும் இங்கே நாடு இல்லாமல் போயிருப்போம். ஒரு காலத்திலே நீங்கள் யாராவது கோபித்துக் கொள்ளக்கூடாது. எம்ஜிஆரை நம்பினோம், நமக்கு எந்த விமோசனம் இல்லாமல் போய்விட்டது. ஜெயலலிதாவை நம்பினோம், ஒரு விமோசனம் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் நம்முடைய சமுதாயம் யாரை நம்பவில்லையோ அந்த தலைவன் தான் இந்த சமுதாயத்திற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்மானம் வருகிற நேரத்திலே நம்முடைய தலைவர் கலைஞர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்திலே அந்த தீர்மானம் ஏதோ ஏனோ தானோ என்று கொண்டு வந்து விட்டார் என்று சொல்லுகிறார் என்பதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஐயா தளபதியார் அழைத்து, நான் சட்டமன்றத்துக்கு செல்ல முடியவில்லை, நீ சென்று இந்த அருந்ததியர் சமுதாயத்து இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இந்த கோரிக்கை வருகிற நேரத்திலே சட்டமன்றத்திலே இருக்கக்கூடிய எந்த எதிர்க்கட்சியும் எதிர்ப்பு காட்டாதபடிக்கு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டியது உன் பொறுப்பு என்று சொன்ன நேரத்திலே அந்த சட்டமன்றத்திலே நமக்காக மூன்றரை மணி நேரம் பேசி ஏன் அருந்ததியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை விளக்குறையாக சொல்லி நமக்கான அங்கீகாரத்தை கொடுத்த ஒரே ஒரு தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவன் மூலமாகத்தான் இந்த இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறோம். வரையிருந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சொந்தங்களே, நான் இன்றைக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு இந்த ஒளிவாங்கியின் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். அருமை தம்பி செல்வகுமார் இன்றைக்கு ஆண்டவனை போல கோல் தமிழ்ந்து உட்கார்ந்திருக்கிறார். நம்முடைய தம்பி தென்னை சிவா வழக்கறிஞராக இருக்கிறார். எம் என் கே செந்தில் மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் யாரும் சொன்னால் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு நமக்கு கட்டியை கூறிக்கொண்டிருக்கிற ஒரே ஒரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை அது முதல் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களிலே அருமை சகோதரி சொன்னதை போல படியுங்கள். கல்வி ஒன்றுதான் ஒரு சமுதாயத்தை மிகப்பெரிய உச்சநிலைக்கு கொண்டு செல்லும் என்கிற உறுதியான கருத்தை உள்மனதிலே தாங்கிக் கொண்டு நம்முடைய குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வையுங்கள். இன்னும் சொல்ல போனால் ஐயா அவர்களே, நீங்கள் சட்டமன்றத்திலே எங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் அதிகமாக குரல் கொடுத்து வரக்கூடிய தேர்தலிலே, தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நீங்கள் வைக்க வேண்டிய ஒரே ஒரு கோரிக்கை, எங்களுக்கு கூட பயமாக இருக்கலாம், ஆனால் எதற்கும் பயப்படாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கொங்கீஸ்வரன், நீங்கள் சொன்னால் நிச்சயமாக கலந்து கேட்பார். அந்த ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை அந்த தேர்தல் அறிக்கையிலே வருவதற்கு நீங்கள் தயவு செய்து ஒரு வாய்ப்பை வழங்கிட வேண்டும் என்று எங்கள் சார்பாக உங்களிடத்திலே கோரிக்கை வைத்து, அன்பிற்குரிய ஐயா அவர்களே, நீங்கள் பல்வேறு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியிருக்கிற காரணத்தினாலே, நானும் சற்று உணர்ச்சிப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே ஐயா அவர்களே, எங்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களை தூக்கி சுமப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். என்றைக்கும் இரண்டு சமுதாயத்துக்கும் எந்த கருத்து வேறுபாடு எந்த காலத்திலும் வராது. நாங்கள் உங்களை எப்படி எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதே போல எங்கள் குழந்தை செல்வங்கள் படிப்பதற்கு நீங்கள் நிறைய நிதி ஆதாரத்தை கொடுத்து எங்களை படிக்க வைக்க என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த நல்ல நிகழ்ச்சியை உருவாக்கி இருக்கிற அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய அருந்ததி சமுதாயம், கொங்குவேளாளர் சமுதாயம் என்று கேட்டு பழனி பல பாடு வாங்குற வாழ்ந்து பைந்தமிழ் நாட்டு சுரணை சிந்துமிழா சுரணத்து சிலர் கூடி மரணத்தை நிலைநாட்ட வகையால் சண்டங்கள் போட்டாலும் மரணத்தின் கீழே என்று மானங்காக்க அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். வாருங்கள் வாருங்கள் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு உறவுகளே, நமது அருந்ததியர் திரைப்படம் எடுத்து இயக்கி நமது தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கிற படம் குயிலி திரைப்படம். அந்த திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகர் வந்திருக்கிறார்கள். ஐயா முருகசாமி ரவிச்சா, உங்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். குயிலி திரைப்பட இயக்குனர் முருகசாமி, திரைப்பட நடிகர் ரவிச்சா அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு அவர்களுக்கு குயிலி திரைப்படம் அன்னூர் பகுதியில் இருபத்தி எட்டு நாட்களாக வெற்றிகரமாக ஓடிய படம் குயிலி திரைப்படம். இயக்குனரும் நடிகரும் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும். உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் கரகோஷத்தோடு. சுபாஷ், துணை இயக்குனர் சுபாஷ், வாங்க மேடைக்கு வாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அப்படியே உட்காந்து சார். அஞ்சு நிமிஷம் அண்ணன் வெளியே.
தலைவர் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாருங்க. வெயிட் அஞ்சல்.
பேச போறதில்ல. இப்ப இங்க வந்து நிறைய பேரு அரசு வேலையில இருக்கிற பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிச்சயமா அது மட்டும் நம்ம சமுதாயத்தோடைய வெற்றி கிடையாது. நம்ம வந்து அரசியலுக்கு வந்து அரசியலுக்கான அதிகாரத்தை பெற்று நம் சமுதாயத்துக்கான உரிமைகளை பெற்று கொடுக்கறது தான் வந்து நம்மளுடைய முழுமையான வெற்றி. அப்படிப்பட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் வந்து நம்ம முதல் முதல்ல ஒரு அமைச்சர் இருக்கிற பதவியை எடுத்துட்டு நம்மளோட அருந்ததியர் சமூகத்துக்கு முதல் முதல்ல நம்ம திப்பம்பட்டி பெரியப்பா அவர்களை வந்து இந்த பதவியில போட்டிருக்காங்க. எந்த கட்சியுமே இந்த மாதிரி யாருமே செய்யல. ஆனா நம்ம முதல்வர் அவர்கள் அமைச்சர் இருந்த அந்த ஒரு பதவியை ஒரு சாதாரண அருந்ததியர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்தவர் தான் நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அது மட்டும் இல்லாம இவ்வளோ பெரிய திமுகங்கிற ஒரு பெரிய கட்சியில ஒரு கழகத்தின் துணை பொதுச் செயலாளரா வந்து நம்ம அருந்ததிய சமூகத்தை சார்ந்த அந்தியூர் செல்வராஜ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். முத முதல்ல நம்மளுடைய ஆதிதிராவிடர் நலத்துறையை முதல் முதல்ல டாக்டர் மதிவேந்தன் அவர்களுக்கு, அருந்ததியர் அவர்களுக்கு இந்த அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்திருக்கிறார்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாம நம்மளோட கட்சியிலே வந்து நம்மளோட கொங்கு மண்டல பகுதியில முத முதல்ல வந்து ஒரு பொது பிரிவில ஒரு மாவட்ட துணை செயலாளரா ஒரு பெண்ணை போட்டவர் தான் நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள். எனக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. நம்மளோட கொங்கு பகுதின்னு ஒரு கட்சியோடைய ஒரு பெரிய பதவி மாவட்ட துணை செயலாளரா வந்து எனக்கு கொடுத்ததுக்கு உங்கள் மூலியமாவும் நம்ம நம்ம முதல்வர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் அது மாதிரி நிறைய பதவிகள் அரசியல் கட்சி சார்ந்தும் சரி, அரசு பதவிகளும் சார்ந்தும் சரி, எல்லாமே கொடுத்தது நம்மளோட திராவிட மாடல் ஆட்சி கலைஞர் அவர்கள் கொடுத்த இடஒதுக்கீடுனாலதான் இங்க நின்று எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்க முடியுது, நம்ம பேசவும் முடியுது. கல்விங்கிற அந்த ஆயுதத்தை கொடுத்தனால மட்டும்தான் நம்ம வர முடியுதுன்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரிக்வஸ்டா கேட்டுக்கிறது என்னன்னா, எல்லாரும் படிக்கணும். படிச்சாதான் முன்னேற முடியும். படிப்பு இல்லைன்னா நம்ம கண்டிப்பா இந்த இடத்துக்கு நம்ம வர முடியாதுங்கிறத சொல்லி நான் நீங்க எல்லாரும் டயர்டா இருக்கிறீங்கன்னு பாக்குறேன். புரிஞ்சுது உங்க மனசுல இருக்கிறது எல்லாத்தையும்.